வணக்கம் நண்பர்களே, விவி மேக்ஸ் அகாடமி வெளியிட்ட அறிவியல் கையேடு வந்து பிடிஎஃபாக கொடுத்துருப்போம். அது மாதிரி மட்டும் இல்லாமல் பொது தமிழ் இந்த மாதிரி அவங்க கொடுத்த எல்லாமே வந்து நம்ம இலவசமாக வந்து பிடிஎஃபாக வந்து கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப்லாம் வந்து எப்படி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறது பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பிடிஎஃப், அதனால மறக்காம எல்லாரும் வந்து டவுன்லோட் பண்ணி பயன்பட்டுக்காங்க. இது எப்படி டவுன்லோட் பண்ண நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி கீழே கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கிற லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல பாருங்க, டவுன்லோடு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அறிவியல் கையேடு அந்த மாதிரி உங்களுக்கு சமூக அறிவியல் கையேடு அந்த மாதிரி எது உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். நம்ம எல்லாமே கூகுள் டிரைவ்ல கொடுத்தனால உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி பிடிஎஃப் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்காங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான பிடிஎஃப் தான். ஸோ டவுன்லோட் பண்ணுறது ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. அல்லது நம்ம இன்ஸ்டாகிராம்லையோ இல்லை டெலிகிராம்லையோ வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த பேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு பிடிஎஃப் மட்டுமே 156 பேஜஸ் இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அதனால மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்காங்கப்பா. ஓகே, நம்ம அந்த வீடியோ எப்படி தான் மறக்காம லைக் பண்ணிட்டோம், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க.